இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நல்ல ஜெப வேளைக்கு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். மன அளவிலே நீங்கள் மிகவும் வேதனையாக இருக்கிறீர்கள், கவலையாக இருக்கிறீர்கள், துக்கத்தில் இருக்கிறீர்கள். அநேக காரியங்களை குறித்து மிகவும் கவலைப்பட்டு சஞ்சலப்பட்டு மனம் உடைந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் விண்ணப்பத்தை கவனித்திருக்கிறார், உங்கள் வேண்டுதலை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார், அதிசயங்களை செய்வார். ஜெபந்தான் வலிமையான ஆயுதம். நீங்கள் எதை வேணாலும் ஜெயிக்க வேண்டுமென்றால், நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால், சாதிக்க வேண்டுமென்று சொன்னால், நீங்கள் ஜெபித்தால் எதையும் சாதிக்கலாம். ஆகையால் அன்பு தேவ பிள்ளைகளை, என்னோடு கூட இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய ஏக்கத்துக்கும் உங்கள் தவிக்கு தவிப்புக்கும் உங்கள் கண்ணீருக்கும் நிச்சயமாக பதில் கொடுப்பார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார். எல்லாரும் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவாகிய தேவனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேறப்பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் அன்பு பிள்ளைகளுக்காக நான் வருகிறேன் சப்பா. கர்த்தாவே, மனம் உடைந்திருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அவருடைய காயங்களையெல்லாம் ஆற்றும்படியாக, எந்த அளவிற்கு எந்த காரியத்திலே மனதளவிலே பாதிக்கப்பட்டு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு மன காயங்களோடு மனவேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ கர்த்தாவே, அவர்களுக்கு அந்த காரியத்திலே நீர் உதவி செய்து அற்புதம் செய்து அவங்க வேதனைகளும் கவலைகளும் காயங்களும் மாறும்படியாக அவங்களுக்கு நீங்கள் அற்புதம் செய்யுங்கப்பா. அவங்க வருத்தங்களெல்லாம் கவலைகளெல்லாம் முற்றிலுமாக நீங்கி சமாதானம் பெறட்டப்பா. ஒரு பெரிய சந்தோஷம் ஆண்டவரே, ஒரு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகட்டும். வாழ்க்கையில் இருக்கிறதான எல்லா விதமான இடைஞ்சல்களும் தொந்தரவுகளும் ஆண்டவரே பயங்களும் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்க முடியாய் அற்புதம் செய்யுங்கப்பா. கர்த்தர் தாமே அவருடைய எல்லா கண்ணீருக்கும் பதில் தரும்படியாக ஜெபிக்கிறங்க தாவே. வாழ்ந்து ஆண்டவரே நாட்களெல்லாம் கண்ணீரோடே அதிகமாய் வாழ்ந்து விட்டார்களப்பா. கர்த்தர் அந்த வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, அந்த கண்ணீரின் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து சமாதானத்தின் வழிகளை ஏற்படுத்தி தாங்க. அற்புதத்தின் வாசல்களை திறந்து கொடுங்க. கிருபையாய் மனமிறங்கி ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உங்கள் கிருபை கூட இருக்கட்டும், கூட இருந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீருக்கு பதில் தருவார். உங்கள் கவலையும் வருத்தங்களையும் மாற்றுவார். அற்புதங்களை செய்து உங்கள் வேதனையை நீக்குவார். God bless you.